அமெரிக்காவில் பாதுகாப்பு காரணங்களுக்காக சில இடங்களிலே விமானங்கள் செல்வது தடை செய்யப்பட்டிருக்கும். அதிலும் மிகவும் குறிப்பாக வெள்ளை மாளிகையினுடைய மேற்புறம், அதே போல் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய கால்ஃப் மைதானம் அமைந்திருக்கக்கூடிய இடத்தினுடைய மேற்புறம், இப்படி பல பகுதிகளிலே விமானங்கள், குறிப்பாக பயணிகள் விமானங்கள் கூட பறப்பதற்கு அந்த இடங்களிலே தடை செய்யப்பட்டிருக்கும். இவைகள் தடை செய்யப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கும். இந்த பகுதிகளிலே ஐந்து விமானங்கள் அனுமதியின்றி உட்பிரவேசித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இது அமெரிக்க ஜனாதிபதியின் உயிருக்கு சற்றே அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய விடயமா, அல்லது இதன் பின்னால் ஈரான் போன்ற நாடுகளுடைய செயற்பாடுகள் இருக்கின்றனமா? அதே போல இது என்ன சம்பவம் உண்மையில் இடம்பெற்றிருக்கிறது? இது தொடர்பில் இப்போது செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. சில நாட்களுக்கு முன்னர், குறிப்பாக கூறுவதென்றால் ஒரு ஒரு வார கால பகுதிக்கு முன்னர் இந்த தகவல்கள் நமக்கு கிடைத்து விட்டன. ஆனால் அவற்றை உறுதி செய்து அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு திணைக்களம் உறுதிப்படுத்திய பிறகுதான் இந்த தகவல்களை இப்போது உங்களோடு பரிமாறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பான செய்திகளை இப்போது பார்க்கலாம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையை சுற்றி ஐந்து இனந்தெரியாத விமானங்கள் சுற்றி வளைத்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் இப்போது சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்காவும் அதனை உறுதி செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில் ஐக்கிய அமெரிக்காவினுடைய சில பகுதிகளிலே குறிப்பாக, அதாவது இந்த செய்தியை பார்வையிடுவதற்கு முன்னர் ஒரு சிறு விளக்கத்தை பார்த்தால்தான் இந்த செய்தியினுடைய தாற்பயம் உங்களுக்கு புரியும். அதாவது ஐக்கிய அமெரிக்காவினுடைய சில பகுதிகளிலே தடை செய்யப்பட்ட வான்பரப்புகள், அதாவது விமானங்கள், பயணிகள் விமானமாக இருக்கலாம், இதர விமானங்களாக இருக்கலாம், ப பயன்படுத்துவதற்கு தடை செய்யப்பட்ட பகுதிகள் என்று சில இருக்கின்றது. அதே போல வரையறுக்கப்பட்ட இடங்கள் இருக்கிறது. அதே போல தேசிய பாதுகாப்பின் கீழ் மட்டுப்படுத்தப்பட்ட சில இடங்கள் இருக்கின்றன. உதாரணமாக தடை செய்யப்பட்ட இடங்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், உதாரணமாக டேவிட் முகாம் பி நாற்பது என்று சொல்வார்கள், பென்டெக்ஸ் அணு ஆயுத பிளான்ட் உற்பத்தி நிலையம் பி நாற்பத்தி ஏழு என்று சொல்வார்கள். அதே போல வெள்ளை மாளிகை மற்றும் கேபிட்டல் சதுக்கம் அமைந்துள்ள பி ஐம்பத்தி ஆறு வளையம், இவைகள் முற்றும் தடுக்கப்பட்ட இடங்கள். இதற்கு மேலால் விமானங்கள் செல்ல முடியாது. அதே போல எஃப்ஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய வரையறுக்கப்பட்ட இடங்கள் சில இருக்கின்றன. விஎஃப்ஆர் என்றும் சொல்வார்கள் அதனை. அதாவது இதன் கீழ் சில முக்கியமான இடங்கள், குறிப்பாக வான் பயிற்சிகள் இடம்பெறுகின்ற இடங்கள், அதே போல பாதுகாப்பு யுக்திகள் இடம்பெறுகின்ற பகுதிகள், ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஎஃப்ஆர் அட்டவணையின் கீழ் வருகின்ற நீல வலயத்திற்குட்பட்ட பகுதிகள், இப்படி சில இடங்கள் அமையும். அதே போல தேசிய பாதுகாப்பு பகுதிகள் என்று சில இடங்கள் இருக்கின்றன. அதே போல இன்னும் சில இடங்கள் இருக்கின்றன. எஃப்ஆர்எஸ் என்று தனியாக கூட வரும், வாஷிங்டன் டிசியை சூழ உள்ள பகுதிகள், அதே போல சில விளையாட்டு மைதானங்கள், இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. விமான நிலையங்களை அண்மித்த பகுதிகள், தேர்வு செய்யப்பட்ட இடங்கள், இவற்றில் விமானங்களை உட்செலுத்துவது அல்லது விமானங்களை பறக்க விடுவது என்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். இது அமெரிக்க சிவில் விமான சேவைகளினுடைய சட்டத்திட்டங்களின் பிரகாரம் வரக்கூடியது. இந்த நிலையிலே அமெரிக்காவினுடைய வடக்கு வான் பாதுகாப்பு கட்டளை மையம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்த தகவல் வெளியிடப்பட்டு உறுதி செய்யப்பட்டிருப்பது மிக அண்மித்த சில நாட்களிலே. அதன் அடிப்படையிலே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய கோல்ஃப் கழகம் அமைந்திருக்கக்கூடிய பெட்மின்ஸ்டர் என்று சொல்லக்கூடிய பகுதி, இதனை ஊடறுத்து குறிப்பாக அந்த இந்த கட்டுப்பாட்டு மையத்தினுடைய ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று, ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி நூற்று நாற்பத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நூற்று நாற்பத்தி ஏழு ஆகிய எண்களை கொண்ட கட்டளைகளை மீற வேண்டாம் என்றும், அதே போல எந்த காரணங்களுக்காகவும் குறித்த பகுதிகளில் உள்நுழைய வேண்டாம் என்றும், அப்படி உள்நுழைபவர்களுக்கு எந்த மன்னிப்பும் கிடையாது என்றும், சில வேளை சுட்டு வீழ்த்தப்படலாம், இது போன்ற தண்டனைகள் உண்டு என்றும், ஆகவே அவரை பற்றி அவதானமாக விமானிகள் செயற்படுமாறும் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையிலே அதனை மீறி குறிப்பாக மிக முக்கியமான பயணிகள் விமானம் ஒன்று அமெரிக்க ஜனாதிபதியினுடைய கோல்ஃப் கழகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியை மேலால், அதுவும் தடை செய்யப்பட்ட பகுதியாக இருக்கிறது, தற்காலிக வரையறைகளோடான அங்கு பறக்கவிடப்பட்டிருக்கிறது. இதில் பயணிகளும் இருந்திருக்கிறார்கள். இந்த விமானத்தை உடனடியாக அந்த அமெரிக்காவினுடைய நேரப்படி இரண்டு முப்பத்து ஒன்பது மணிக்கு பிற்பகல் வேளையிலே கிழக்கு, அதாவது சொல்வார்கள் ஈஸ்டர்ன் டேலைட் டைம் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், இந்த நேரத்திலே அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் அமெரிக்காவினுடைய எஃப் பதினாறு ரக போர் விமானம் ஒன்றை உடனடியாக வானத்திற்கு அனுப்பி குறித்த விமானத்தை குறித்த பகுதியிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். இதன் போது அந்த விமானத்தில் பயணிகள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதே போன்ற ஒரு சம்பவம் ஜூலை நான்காம் திகதியும் இடம்பெற்றிருக்கிறது. இதுவும் குறித்த பெட்மின்ஸ்டன் பகுதியை சூழத்தான் இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாறு ஒரு கிழமையில் மாத்திரம் ஐந்து விமானங்கள் இவ்வாறு தடை செய்யப்பட்டதாகவும், அதாவது அந்த குறித்த பகுதியினூடாக நுழைய முயற்சி செய்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இவற்றை அவர்கள் உடனடியாக வெளியேற்றியிருக்கிறார்கள். ஆனால் இந்த நிமிடம் வரை அந்த விமானங்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டுக்கு சொந்தத்தை உடையன, அல்லது சிவில் பாதுகாப்பு முறைமைகளை மீறுகின்ற அளவுக்கு அந்த விமானங்கள் கட்டுப்பாடுகளை யார் கொண்டிருந்தார்கள் என்ற கேள்விகள் எல்லாம் இப்போது எழுப்பப்பட்டு வருகின்றன. ஏனென்று சொன்னால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளை மீறி அமெரிக்காவுக்குள் ஒரு விமானத்தை செலுத்துகின்ற அளவுக்கு, கட்டுப்பாடு எல்லைகளை தாண்டி செலுத்துகின்ற அளவுக்கு அப்படி எந்த விமானிகள் எந்த சக்திகள் ஊடாக வந்தார்கள் என்பது இப்போது கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இது உலகளவிலே இப்போது பேசுபொருளாக மாறுவதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது. இது பற்றி பாரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படவில்லை. காரணம், இது எந்த நாட்டினுடையது என்பது தொடர்பிலான தகவல்கள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. உங்களுக்கு நன்கு தெரியும், அமெரிக்க ஜனாதிபதியையும் அதாவது இஸ்ரேல் பிரதமரையும் கொல்வதற்கு ஈரானினுடைய மிக முக்கியமான ஒரு இமாம் அல்லது முஃப்தி நிலையுடைய ஒருவர் ஃபத்வா கொடுத்திருந்தார். அதே போல அது ஆகுமாக்கப்பட்டது என்று ஈரான் அமெரிக்க முறுகல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றது. இதன் பின்னணியிலே ஈரான் இருக்கிறதா என்ற கேள்வியையும் சில போது சர்வதேச செய்திகள் எழுப்பியிருக்கின்றன. ஆனால் உண்மையில் இது பயணிகளுடன் பயணித்த ஒரு விமானம், ஐந்து விமானங்கள் ஒரே தடவையில் அல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு தடவைகளில். இந்த விமானங்கள் பயணிகளோடு பறந்தாலும் கூட ஏற்கனவே நடைபெற்றிருக்கக்கூடிய இரட்டை கோபுர தாக்குதல்களாக இருக்கலாம், இதர போன்ற நடவடிக்கைகளாக இருக்கலாம். இதற்கு பயன்படுத்தப்பட்டதும் சிவிலியன் விமானங்கள் என்பதனால் இதன் தொடர்பான அச்சத்தில் இப்போது அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்றும் இது தொடர்பான தேவைப்படுகின்ற கேள்விகளை அவர்கள் இப்போது விசாரணைகளிலே எழுப்பி வருகிறார்கள் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே பெட்மின்ஸ்டர் என்பது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரத்யேக கோல்ஃப் கழகம் கழகம் அந்த கழகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி என்றாலும் அந்த பகுதி தற்காலிகமாக தடை செய்யப்பட்டது என்றாலும் இந்த வரையறைக்குள் ஏன் சென்றார்கள் என்ற விதத்துறையை தான் இப்போது அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். North American Aerospace Defense Command அவர்களுடைய எக்ஸ்தல பதிவேற்றத்திலும் அது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல ஃபர்ஸ்ட் ஏஎஃப் அமெரிக்காஸ் ஏஓசியினுடைய அவர்களினுடைய எக்ஸ்தல பதிவேற்றத்திலும் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் இது தொடர்பில் சர்வதேச செய்திகளும் தங்களுடைய செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. நொராட் அவர்களினுடைய அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஐந்தாம் திகதி வெளியிடப்பட்ட அறிக்கையை மேற்கோள் காட்டித்தான் இவற்றை சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே இது தொடர்பில் இன்னும் விழாவாரியாக நாங்கள் பார்க்கின்ற போது சில முக்கியமான தகவல்களை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஐக்கிய அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவரினுடைய செயற்பாடுகள் தொடர்ந்து விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. உங்களுக்கு தெரியும், அவரினுடைய ஜனாதிபதி தேர்தல் பதவிக்காலத்தினுடைய ஆரம்ப பகுதி, அதாவது தேர்தல் பரப்புரைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதி, அந்த காலப்பகுதியிலும் அவர் மீது பல்வேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. இதனோடும் ஈரானை இணைத்து பேசப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய கொலை முயற்சியிலே பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்றெல்லாம் பல்வேறு வதந்திகள் வந்தன. ஆனாலும் கூட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்தும் பல்வேறு நபர்கள் அவரினுடைய கோல்ஃப் மைதானத்தை அண்மித்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் தரையிலும் வான்மார்க்கத்திலும் கோல்ஃப் மைதானத்தை சூழ அவருக்கு பாதுகாப்பும் இன்றி போதல் என்பது உள்நாக பாதுகாப்பு பொறிமுறையில் உள்ள பலவீனத்தினை அது காட்டுகிறது என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. உங்களுக்கு தெரியும், கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய விமானப்படை தளத்தின் மீது நடாத்தப்பட்ட ஈரானினுடைய ஏவுகணை தாக்குதலில் இப்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிழற்படங்களில் வைத்து அவதானிக்கின்ற போது பாரிய சேதங்களுக்கும் உட்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தெளிவு. அதனையே மறைத்த அமெரிக்கா இதனை மறைப்பது ஒன்றும் பெரிய ஒரு விடயம் அல்ல என்று கூட பலர் கருதுகிறார்கள். ஆனால் இதன் பின்னணியில் இடம்பெறுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், என்னதான் வான் பாதுகாப்பு முறைமைகள் இருந்தாலும் ஒரு சிவிலியன் விமானம் அதன் அனைத்தையும் தகர்த்து கொண்டு சென்றிருக்கிறது என்பதுதான் இங்கே கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.